இருக்கு.
எங்க இருந்தார் ராவுத்தர் இப்ராஹிம்? இவ்வளவு நாளா வந்து பொதுவெளியிலையும் சரி ஊடகங்களையும் சரி எங்கேயுமே காணாம என்னதான் ஆனார், ஏன் சில வாரங்கள் வந்து டைம் எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கதான் இருந்தீங்க?
அதாவது ஆளுங்கட்சியுடைய அழுத்தத்தின் பேர்ல வந்து கல்வி விருது விழா விஜய் அவர்கள் நடத்திய அந்த விழாவை குறித்து வேல்முருகன் வந்து மிக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். நம்ம பார்த்துருப்போம், எல்லாருக்கும் அது பெரிய நெருடலை ஏற்படுத்தியிருந்தது. அதை நம்ம கண்டித்து பேசியிருந்தோம். அதற்கு ஆளுங்கட்சியோட துணையோடு வேல்முருகன் அவர்கள் என் மீது வந்து வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன், ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் தளபதி விஜய் அவர்கள் மிகப்பெரிய பக்கபலமாக எனக்கு இருந்தார். ரொம்ப பெரிய பக்கபலமாக இருந்து இந்த வழக்கு குறித்து விசாரித்து இந்த வழக்குக்கு தேவையான உதவிகளை ராவுத்தருக்கு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி திரு ஆனந்த் அவர்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவரும் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து அண்ணன் நிர்மல்குமார், சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி வேலை செஞ்சு எனக்கு ரொம்ப பெரிய பக்கபலமாக இருந்து இந்த கைது நடவடிக்கையை தடுப்பதற்கான எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, டிவிகேலே நான் இல்லை, கரெக்டுங்களா? ஒரு கருத்து வந்து மாணவ பிள்ளைகளை பற்றி தவறாக மிக மோசமான நிலையில் செய்திகள் வந்து இங்கே பரப்பப்பட்ட நிலையில் அதை கண்டித்து பேசின எனக்கே விஜய் அவர்கள், தளபதி அவர்கள் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காருனாக்கா டிவிகே தொண்டர்களுக்கு இது ஒரு மெசேஜ். என்னென்ன மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இல்லது அது போல் பேச்சாளர்கள் இருக்காங்க, நம்ம லைலாமணி, தம்பி ரமேஷ், ராஜ்மோகன், இது போன்ற நபர்களுக்கெல்லாம் தைரியமாக ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி வேலை செய்யுங்கன்னு சொல்கிறேன் நான். உங்களுக்கு கட்சி மிகப்பெரிய பக்கபலமாக நிற்கும். அட்வொகேட் விங்கும் சரி கட்சியும் சரி முழு ஆதரவு உங்களுக்கு கொடுக்கும் பொழுது இதற்கு நான் மிகப்பெரிய எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம். எனக்கே இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறார் தளபதி, இவ்வளோ பெரிய பக்கபலமாக டிவிகே நிற்குதுனாக்கா உங்களுக்கும் சரி வாரியர்ஸ், விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கும் சரி, நீங்கள் பயப்படாமல் உங்கள் களப்பணியை செய்து கொண்டே இருங்கள். வெற்றி நமதே. நாளை.